இல்லாத ஒரு கட்சியில் இருக்கிற நபரை பத்தி நீங்க பேசுறீங்க. அதனால அதை பத்தி நாங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி.
Annamalai பெயரை ஏன் குறிப்பிட தயங்குகிறீர்கள் என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிலளிக்காமல் கிளம்பி சென்றுள்ளார்.
உங்க கம்பெனியில எந்த போஸ்ட் வேணாலும் நீங்க கொடுக்கலாம். ஆனா முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிறது ஒரு கம் ஒரு தொலைக்காட்சியோ ஒரு பத்திரிகையோ பார்த்து முடிவு செய்ய முடியாது. நீங்க பத்திரிகை எழுதுற எழுதுறவங்க வந்து இன்னார் தான் அப்படின்னு எழுதுறத மக்கள் தீர்மானிக்க மாட்டாங்க. மக்கள் தான் அதை தீர்மானிக்கணும் யார் முதலமைச்சருங்கிறத. ஒருத்தரை புகழ்ந்து எழுதுனதுனாலயோ, ஒருத்தரை மூணாம் பக்கத்துல செய்தி போடுறதுனாலயோ, இன்னொருத்தர் ஆறாம் பக்கத்துல செய்தி போடுறதுனாலயோ மாற்றங்கள் உருவாக்கிட முடியாது. மக்கள் தான் யார் முதலமைச்சருங்கிறத தீர்மானிக்கணும். அதனால நீங்க சொல்றக்கூடிய நபர் வந்து என்னெல்லாம் சொன்னாரு, ஏதாவது ஒண்ணு வந்து இருக்கா? நான் கேட்கிறேன். கோயம்புத்தூர் நான் அன்னைக்கே கேள்வி கேட்டேன், ஆர்ப்பாட்டத்தப்ப அண்ணங்கிட்டையும் கேட்டேன், ஏதாவது bjp அரசாங்கம் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள்ல கோவை மாவட்டத்திற்கென்று ஒரு சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. ஒரு திட்டத்தை நாங்க செஞ்சோம்னு bjp சொல்ல சொல்லுவோம். அதுக்கு பிறகு நாங்க பட்டியல் போடுறோம், என்னென்னலாம் மாநில அரசாங்கம் மாநில நிதிகளை கொண்டு நாங்க இங்க செயல்படுத்தி இருக்கிறோம், எந்த அளவிற்கு கோவை வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறத நாங்க சொல்றோம். அதனால ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் எய்ம்ஸா இருக்கட்டும், மெட்ரோவா இருக்கட்டும், எதுக்குமே நிதியும் கொடுக்க மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் bjp க்கு அக்கறை இல்லை. அக்கறை இல்லாத ஒரு கட்சியில் இருக்கிற நபரை பத்தி நீங்க பேசுறீங்க. அதனால அதை பத்தி நாங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி. நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.